கரூரில் நடந்தது பெருந்துயரம், கொடுந்துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம். மருத்துவமனைக்கு நான் நேரில் போய் பார்த்த காட்சிகள் இன்னும் என் கண்ணை விட்டு அகலலை. கனத்த மனநிலையிலையும் துயரத்திலையும் தான் இன்னும் இருக்கேன். செய்தி கிடைச்சதும் மாவட்ட நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு எல்லா உத்தரவுகளையும் பிறப்பித்த பின்னாலும் என்னால் வீட்டில் இருக்க முடியலை. உடனே அன்னைக்கு நைட்டே கரூருக்கு போனேன். குழந்தைகள், பெண்கள்னு 41 உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இறந்து போனவங்க குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் ரூபாய் அறிவித்து அதை உடனடியாக வழங்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வர்றவங்களுக்கு அரசு சார்பில் முழு சிகிச்சையை வழங்கி வர்றோம். நடந்த சம்பவங்களுக்கான முழுமையான உண்மையான காரணத்தை ஆராய முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆணையத்தோட அறிக்கை அடிப்படையில் அரசோட அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருக்கும்னு உறுதியளிக்கிறேன். இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும்போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும் என்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. எனவே நீதியரசர் ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள், நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு உறுதியளிக்கிறேன். அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புகிறேன். மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது. மானுடப்பற்றே அனைவருக்கும் வேண்டியது. அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், தனி மனித பகைகள்னு எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு எப்பவுமே நாட்டுக்கு பல வகைகளில் முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. நன்றி, வணக்கம்.
கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட தேர்தல் பரப்புரையில் அந்த கட்சியின் தலைவரான விஜய் அவர்கள் பரப்புரை மேற்கொண்ட போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 40க்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறி உயிரிழந்தார்கள். மேலும் 50க்கும் மேற்பட்டோர்கள் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த துயர சம்பவம் தமிழ்நாட்டை உலுக்கி வரும் நிலையில் அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் என பலரும் கருத்துக்கள் மற்றும் இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். மேலும் சிலர் இந்த சம்பவம் நடந்ததற்கான காரணம் முறையான இடத்தை அரசாங்கம் தவெக பரப்புரைக்கு தரவில்லை எனவும், மேலும் இது திட்டமிட்டு நடத்தப்பட்டதாகவும் பலவிதமான கருத்துக்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக அதில் அவர் கரூரில் நடந்த துயர சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டாம். இந்த சம்பவம் குறித்து பல்வேறு துறையின் கீழ் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. சரியான தீர்ப்பு வரும் வரை பொறுமையுடனும் பொறுப்புடனும் அனைவரும் நடந்து கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.